ஆமாம், இந்த மாதிரி குகையெல்லாம் வந்தால் கத்தாதீங்க, சவுண்டு போடாதீங்க. ஏன்னா திடீர்னு வந்து பேட்டு பறக்க ஆரம்பிச்சிரும் உங்கள் சவுண்டை கேட்டு. இல்லைன்னா குளவி இருந்தால் கூட குளவி வந்து பயங்கரமாக வர ஆரம்பிச்சிரும். அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க.
அந்த பக்கம் வெளியே அப்பதான் கை பிடிக்க வசதியா இருக்கும். இந்த சைடு டேஞ்சரஸா இருக்கு. இதான் நல்லா இருக்கு. ஏதோ அடிக்குதுமா, அதான் கத்துச்சு.
இந்த ராவணன் குகையிலேருந்து சீதா இருக்கிற அசோகவனத்துக்கு அப்படியே உள்பக்கமாகவே போகலாமா. அது ஒரு ரூட்டு இருக்கான் இங்கேருந்து. ஆனால் உள்ளே பார்த்தா ரொம்ப இருட்டாக இருந்தது. அதனால் நாங்கள் போகல, அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம்.
இது நேச்சுரல் தண்ணி தான்.
இந்த ராவணன் குகைக்கு மேலே படிக்கட்டு வந்து எழுநூறு படிக்கட்டு மேலே ஏறணும். இங்கேருந்து வந்து ராவணன் குகையிலேருந்து அசோகவனத்துக்கு இது உள்வழியாகவே ஒரு வழி இருக்கான். கைடு சொன்னார், ஏழு கிலோமீட்டர் வந்து அதுக்குள்ளேயே போனாவே அசோகவனம் வந்துரும்னு சொல்லிட்டு. ஆனால் நமக்கு அது வந்து இங்கேருந்து தெரியல, இருட்டாக இருந்தது. நாங்கள் வந்து கீழே இறங்கிட்டுருக்கோம்.
அந்த பக்கமே போய்க்கோங்க. இந்த சைடு கஷ்டமா இருக்குது.
எல்லாரும் ஏறது பாருங்க, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏ இருடி, நானும் உங்கள் பின்னாடியே வந்துட்டுருக்கேன்டி.
வாங்கம்மா, நான் பொறுமையா வரேன். பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க.
ஓகே ஓகே வா வா.
வீடியோ ஆஃப் பண்ணிக்கோங்க. இது வந்துருங்க. பார்க்கலாம், ஈரமா இருக்கு.
மலையில் உள்ள தண்ணியெல்லாம் வடிஞ்சு வடிஞ்சு பாதையெல்லாம் ஈரமாக இருக்குது பாருங்க. ஷூஸ்லாம் நல்லா போட்டுவாங்க, சாதா சப்பல்லாம் போட்டு வராதிங்க. இந்த மாதிரி மலையெல்லாம் வர்ற இடத்துல செப்பலை மாதிரி போடாதீங்க, ஷூஸ் மாதிரி நல்லா போட்டுவாங்க.
எல்லாம் கச்சு போட்டா கூட ஓகே தான்.
ஆ கரெக்டு, அதுவும் நல்லா க்ரிப்பாக உள்ளதாக போட்டுவாங்க. இறங்குறது கொஞ்சம் கடகடன்னு இறங்கிடலாம், ஏறுறது தான் கொஞ்சம் கஷ்டம்.